ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து பருப்பு பொடி செய்ய போகிறோம். ஆந்திரா ஸ்பெஷல் பருப்பு பொடி. இந்த பொடி பார்த்திங்கன்னா நம்ம செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம என்றைக்காச்சும் குழம்பு வைக்கல, ஒரு அவசரத்துக்கு நம்ம வந்து இதை எடுத்துக்கலாம். டேஸ்ட்டும் வந்து ஓரளவுக்கு நல்லாவே காரமாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த இதில் வந்து நம்ம நாலு விதமான பருப்பு சேர்க்க போகிறோம். கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, அப்புறம் பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை. இந்த நாலு பருப்பையுமே மிதமான தீயில தான் நம்ம வறுத்து எடுக்கணும். மிதமான தீயில நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலையை வந்து ரொம்ப ரோஸ்ட் பண்ண வேண்டாம், நம்ம ஏற்கனவே அது வறுத்தது தான். அதனால் லேசாக ஒரு சூடு, அந்த சட்டியில் இருக்க சூட்டில் வந்து லேசாக வறுத்தா நமக்கு போதும். இதை நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது முக்கால் கப்பு கடலைப்பருப்பு, அரை கப்பு பொட்டுக்கடலை, முக்கால் கப்பு பாசிப்பருப்பும் துவரம்பருப்பும் ஒரு கப்பு. எந்த கப்பில் நம்ம எடுக்கிறோமோ அதே கப்பை வந்து நம்ம அளவுக்கு வச்சுக்கலாம். அப்போ வந்து இது வந்து ஒரு கப்பு துவரம்பருப்பை வந்து ஒரு கப்பு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாமே மிதமான தீயில நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் கருகாமல் வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்தது கடைசியாக பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு, அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்பவே டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். நான் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் செஞ்சேன். இதுக்கு முன்னாடி நான் செஞ்சது கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் செஞ்சுருந்தேன். நல்லா இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பும் நல்லா வெந்துருச்சு. அடுத்தது எண்ணெயே ஊற்றாமல் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, பூண்டு வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கலாம். அப்போ நல்லா வாசமாக இருக்குது. பூண்டை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். சட்டியே கருகி போச்சு, அந்த அளவுக்கு நான் வந்து பூண்டை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். பூண்டு கருகலை, சட்டியில் வந்து அந்த பூண்டோட பிசு பிசுப்பு வந்து இப்படி ஆயிடுச்சு. ஆனால் கழுவுனா போயிடும் நமக்கு. இப்போ வந்து பூண்டை வறுத்து எடுத்தாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா வரமிளகா. காரம் வந்து நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் குண்டு மிளகாயும் கொஞ்சம் வேடிக்கை சில்லி எடுத்துருக்கேன். ரெண்டையுமே வந்து எண்ணெய் இல்லாமலே வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா காய வச்ச மிளகா தான், அதனால் நான் சீக்கிரமாக வறுத்து எடுத்துட்டேன். அவ்வளோதான், வர மிளகாயும் வறுத்து எடுத்தாச்சு. அடுத்தது இனி இருக்கிறது கருவேப்பிலை இருக்குது. கருவேப்பிலை நல்லா ஒரு கைப்பிடி நிறச்சி போட்டுக்கலாம். அதையும் நல்லா முறிஞ்சு போகிற அளவுக்கு, நல்லா காயிற அளவுக்கு, அதை ரொம்ப கலர் மாறாமல் எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து தேவையான அளவுக்கு உப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். உப்பையும் வறுத்துக்கலாம். கொஞ்சம் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், சீரகத்தையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது எதுவுமே வந்து எண்ணெய் ஊற்றாமல் தான் வறுக்கிறோம். கடைசியில் பெருங்காய கட்டிகள் போட்டு வறுக்கும்போது மட்டும் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி பெருங்காயத்தை பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா உப்பு, இதுக்கு நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். ஏன்னா நம்ம ரொம்ப நாளைக்கு வைக்க போகிறோம், அதனால் உப்பையும் நம்ம வந்து ஈரப்பதம் போகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றியாச்சு. எடுத்து வச்சுருக்கிற பெருங்காயத்தையும் போட்டு நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பொரிஞ்சிருச்சு. இதெல்லாம் நான் தட்டில் எடுத்து வச்சுருக்கிறேன்.
கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், ரொம்ப தருதுன்னு அரைக்க வேண்டாம். ஓரளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துட்டோம்னா சூப்பரான பருப்பு பொடி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நான் வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா சுட சுட இருக்க சாப்பாட்டில் வந்து பருப்பு பொடி போட்டு நெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், பொடி போட்டாச்சு, கொஞ்சம் நெய்யை ஊற்றியாச்சு, பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டு. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.